இந்த முறை கோ பேக் மோடி கிடையாது, இந்த முறை கெட் அவுட் மோடி என்று சொல்லி உங்களை துரத்துவார்கள் தமிழர்கள்.
சரியான ஆளா நீ இருந்தீனா உன் வாயிலிருந்து கெட் அவுட் மோடி நீ சொல்லி பாரு.
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. டேய், உன்னை தெரியும்டா எனக்கு.
நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களடா.
மான் குட்டி மாதிரி துள்ளி கூச்சிட்டு இருந்த என் புள்ளைய எப்படி அடிச்சு கழட்டிக்காரு பாருங்க.
எல்லாம் அந்த அண்ணாமலை தான் காரணம்.
இந்த அல்லக்கைக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பார்த்து குற்றம் சுமத்துறாங்க.
டேய் சும்மாறா.
மோடி மட்டும் தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னா முதல்ல நாங்க கோ பேக் மோடின்னு சொன்னோம், நாங்க இன்னும் கெட் அவுட் மோடின்னு சொல்லுவோம்.
டேய் சும்மாறா.
நீ சரியான ஆளா இருந்தா, சரியான ஆளா நீ இருந்தீனா உன் வாயிலிருந்து கெட் அவுட் மோடி நீ சொல்லி பார், நீ சொல்லி பார்.
டேய் சும்மாறா.
வாயிலிருந்து எங்களுடைய உலக தலைவரை கெட் அவுட் மோடி, வெளியே போடா மோடின்னு சொல்லுவாராம்.
டேய் சும்மாறா.
கெட் அவுட் மோடி, வெளியே போடா மோடின்னு சொல்லுவாராம்.
டேய் சும்மாறா சும்மாறா.
கெட் அவுட் மோடி ட்ரெண்ட் ஆகி வருகிறது தற்போது சமூக வலைதளங்களில்.
நானும் சொல்லிட்டே இருக்கேன் சும்மாறா சும்மாறான்னு, கேக்குறியா?
இல்ல இல்ல, எங்க அப்பா முதலமைச்சர், எங்க தாத்தா அஞ்சு முறை முதலமைச்சர், நீ சொல்லி பாடுறா பாக்கலாம்.
ஒரு ஆம்பளையா இருந்தா நேருக்கு நேரா வாடான்னு சொன்னது யாரா? ஓஹோ, எல்லாமே இவர்தானா?
இந்த முறை கெட் அவுட் மோடி என்று சொல்லி உங்களை துரத்துவார்கள்.
இப்ப பாருங்க நான் அவனை எப்படி அட்டாக் பண்றேன்னு.
நாளைக்கு காலையில ஆறு மணிக்கு என்னுடைய ட்விட்டர்ல சரியா ஆறு மணிக்கு காலையில கெட் அவுட் ஸ்டாலின் நான் ட்வீட் போறேன்.
ஒரே அடியாகிறிய, படிப்படியா போயேன்டா.
படிப்படியா போனா அவன் லிப்ட்ல போயிருவான். அவன் போறதுக்கு மேல நீ பொசுக்குன்னு போயிரணும். குறுக்க குறுக்க கம்மித்தனமா பேசாத.
எவ்வளவு ட்வீட் அது போகுதுன்னு பார்க்கலாம். நான் சவால் விடுறேன், மொத்த திமுக ஐடி விங்க்கு சவால் விடுறேன். நாளைக்கு காலையில ஆறு மணி வரைக்கும் உனக்கு டைம் கொடுக்குறேன். நாளைக்கு காலையில ஆறு மணிக்கு நான் ஆரம்பிக்கிறேன்.
வேணாண்டா, கட்டுப்படியாவது ஓடி போயிடலாம்.
ஏன்டா ஏன் ஏன் அப்படி உசுர வாங்குற? அப்புறம் எதுக்கு என்னை கூட்டி வந்த? இல்லனே, அப்படிலாம் என்ன பேச வச்சிடாதீங்க. உங்களுக்கு தான் நல்லபடியா முடிச்சறேன்னு சொல்றேன்ல.
நாளைக்கு காலையில ஆறு மணிக்கு என்னுடைய முகநூல்ல கெட் அவுட் ஸ்டாலின் ஆரம்பிக்கிறேன்.
யோசிச்சே இன்னும் நல்லதா சொல்லு. நல்லா டைம் எடுத்துங்கப்பா, யோசிங்கப்பா. டைம் கொடுத்ததுக்கு thanks sir.
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்டா.
கெட் அவுட் மோடின்னு எவ்வளவு ட்வீட் போடுங்களோ போடுங்க. நாளைக்கு காலையில ஆறு மணிக்கு என்னுடைய முகநூல்ல கெட் அவுட் ஸ்டாலின் ஆரம்பிக்கிறேன்.
எவ்வளவு பெரிய அவமானத்தை எனக்கு கொடுத்துட்டீங்க, திருப்பி கொடுத்துடணும். கண்டிப்பா திருப்பி கொடுத்துருவேன்.
ஏய், கொடுத்து கொடுத்து வாங்குனது பத்தாதா, இன்னும் திருப்பி கொடுக்க போறியா நீ?
ஏய், நான்
போடா கபோதின்னு சொல்ல வந்தப்பா.
இந்த புடி.
என்ன ஆச்சு? டேக் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு.
ஏண்டா கேக்குற? அந்த குள்ள பெயருக்கானே டோரிக்கண்ணே.
ஆமா, அவன் தானே எங்களை அனுப்பிச்சு விட்டான்.
உங்களை அனுப்பிச்சு வேற விட்டுருக்கானா அவன்? ஐயோ டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
தம்பி, வாய்க்கு வந்ததை பேசாதீங்க. இந்தி கத்துக்கிட்டா அறிவாளியா இருக்கலான்னு தான் இந்த வேலைய பண்ணோம். நீங்க கத்துக்கலன்னா போங்க, மத்தவங்களை கத்துக்க சொல்லுங்க, அவங்களாவது படிக்கட்டும்.
இந்தி படிச்சா அறிவாளிகளா இருக்கலாம் அப்படிங்கிறது மிகப்பெரிய கட்டுக்கதை. உங்களுடைய இந்திக்கார அறிவாளி குஞ்சுகளை நீங்களே பாருங்க. இந்த ரிப்போர்ட் சொல்லுது.
மாட்டினாடா மானஸ்த.
அதான் படிக்காத மாணவர்களுக்கு விஸ்வகர்மா மூலமா கடன் கொடுத்து குல தொழில் பண்ணுங்கன்னு உதவி பண்றோம்ல, அப்புறம் என்ன பிரச்சனை?
சரியா சொன்னீங்க. அதை தான் நாங்களும் சொல்றோம். புதிய கல்விக் கொள்கை மூலமா பசங்களை படிக்க விடாம பண்ணி, படிக்கலன்னா உங்க அப்பா செஞ்ச அதே வேலையை நீங்களும் பாருங்கன்னு குலத்தொழில பண்ண சொல்றீங்க. இதனால செருப்பு தைக்கிறவன் பையன் செருப்பு தான் தைப்பான். ஏற்கனவே நீட்டை கொண்டு வந்து பல மருத்துவர்களை கொன்ன நீங்க இப்போ படிக்க விடாம பண்ணி குலத்தொழிலையும் ஆதரிக்கிறீங்க. இதைத்தானே உங்க மனுஸ்மிருதியும் சொல்லுது. ஆக மொத்தம் பாஜக திரும்ப திரும்ப மனுஸ்மிருதி மூலமா மக்களை அடிமைப்படுத்த தான் பாக்குறீங்க. இதுதான் உங்க புதிய கொள்கையோட அஜெண்டாவா?
நாங்க இன்னும் கெட் அவுட் மோடின்னு சொல்லுவோம். அப்படின்னு
மோடி வணக்கங்க மோடி, கொங்கு மக்கள் வரவேற்போம் கூடி.
லபடிக்கப்பால் உங்க அப்பா மோடி சொன்னான்டா, நான் ஆட்சிக்கு வந்தா ஒவ்வொருத்தன் பேங்க்லயும் பாஞ்சு லட்சம் போடுவேன்னா, நீ கோத்தாளுக்கு ஒரிஜினலா பிறந்திருந்தா அந்த பாஞ்சு லட்சம் வாங்கி கொடுத்துட்டு பேசுறா அண்ணாமலை போட்டு.
லபடி கப்பால் உங்க அப்பா மோடி சொன்னான்டா, நான் ஆட்சிக்கு வந்தா ஒவ்வொருத்தன் பேங்க்லயும் பாஞ்சு லட்சம் போடுவேன்னா, நீ கோத்தாளுக்கு ஒரிஜினலா பிறந்திருந்தா அந்த பாஞ்சு லட்சம் வாங்கி கொடுத்துட்டு பேசுறா அண்ணாமலை போட்ட. கேப்படே கேட்க மாட்டேனா சொல்லுங்க. நானூறு ரூபா வித்துது சிலிண்டர், ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபா விலை ஏத்திட்டு பொம்பளைங்க தாலி அறுத்த கட்சி பிஜேபி கட்சி. நீங்க ஒரு கட்சியா? ஆ மோடி அவர்கள், மோடி அவர்கள் அவ ஒரு கேடிதா. அது எப்படியா என் உடம்பு துடிக்குதுயா இந்த தேசத்துக்காக, இந்த நாட்டுக்காக. நான் ஏதாவது செய்யணுமையா?
ஒன்னே ஒண்ணு நீ செய்யலாம், இந்த நாட்டை விட்டே ஓடி போய்.
சொல்லுங்கய்யா. என்னங்கய்யா?
அதான் நீ நாட்டுக்கு செய்யற நன்மை, நாட்டு மக்களுக்கு செய்யற நன்மை, நாட்டு ஜனங்களை பிடிச்சிருந்த தரித்திரமே ஓடி போச்சுன்னு நினைப்பாங்க.